குழந்தைங்க வந்து அறிவியல் ஆர்வமே இருக்க மாட்டேங்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்கு, அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸு இது மாதிரி தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அறிவியலையும் ஆர்வத்தை கொண்டுட்டு வரணும்னு எங்களுக்கு அடிக்கடி மீட்டிங்கில் தமிழ்நாடு அரசு வந்து சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாக என்னோடய சர்வீஸில் இதுதான் முதல் முறையாக வானியல் கண்காட்சி வந்து நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணேன். இதுக்கு முழு ஒத்துழைப்பையும் நம்ம தலைமை ஆசிரியர் அவர்கள் அனுமதி தந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி எட்டு தேசிய அறிவியல் தினத்தன்னைக்கு நம்ம ஸ்கூலில் வந்து அறிவியல் கண்காட்சி வருஷம் வருஷம் வச்சிட்ருப்போம். இந்த முறை தான் முதல் முறையாக நம்ம தலைமை ஆசிரியர், புதிதாக பொறுப்பேற்றுள்ள தலைமை ஆசிரியர் அனுமதியோட இந்த தேசிய விண்வெளி வாரம் நம்ம பள்ளியில் கொண்டாடுறோம். தேசிய விண்வெளி வாரம் எதுக்கு அப்படின்னா நம்மளோட காலநிலை மாற்றம், பருவ மாற்றம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒவ்வொரு முன்கூட்டிய தகவலை தெரிஞ்சுக்கணும். இப்போ கடலில் வந்து இப்போ மீன் பிடிக்க போகிற மீனவர்கள்லாம் ரொம்ப அலை அதிகமாக இருந்ததுன்னா அவங்களால போய் மீன் பிடிக்க முடியாது. அதுக்கு வந்து முன்கூட்டியே தகவல் தெரிஞ்சிருச்சுன்னா உடனே அந்த கடலோரத்தில் இருக்கிறவங்க அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கூண்டுன்னு ஒன்று ஏற்றுவாங்க. ரெண்டாம் நிலை, மூன்றாம் நிலைன்னு எச்சரிக்கை பண்ணுவாங்க. அப்போ வந்து கடல் அலை அதிகமாக இருக்கும், நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே தகவல் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல் நம்ம ஃபோனு மொபைலில் இருக்கக்கூடிய அந்த வெதர் ரிப்போர்ட்டுன்னு வரும். அதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் இப்போ இந்த ஊரில் வந்து வெயில் அதிகமாக இருக்கா குறைவாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதனோட முக்கிய நோக்கம், தேசிய விண்வெளி தினத்தோட முக்கிய நோக்கமே குழந்தைங்களுக்கு வந்து அறிவியல் மனப்பான்மையை உண்டு பண்ணி நல்லா குழந்தைங்க வந்து ஏதாவது ஒரு புதிய கண்டுபிடிப்பு. இப்போ முன்னாடி போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரில் மேகசினில் பார்த்தேன், இருபத்தி நாலு கருவிகள் வந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட கருவிகளை நம்மளுடைய அரசு பள்ளி குழந்தைகள் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுபோல் நம்ம குழந்தைங்களுக்கும் கட்டாயம் ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கணுங்கிற நோக்கில் இந்த தேசிய விண்வெளி வாரம் எங்களோட உப்பிலியபுரம் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தான் பாதிரிப்பேட்டையில் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு எல்லாருமே அறிவியல் ஆசிரியர் மட்டும் கிடையாது, அனைத்து ஆசிரியர்கள் ஒப்புதலோட எல்லா வகுப்புகளுமே ஒரே ஒன்றாவதுல ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா பெரிய கிளாஸ் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவன் ஒரு பூமியை செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கான் அந்த குழந்தை. அதுபோல் எல்லா குழந்தைங்களுமே ஆர்வமாக இருக்காங்க. இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்கள், ஸ்டூடெண்ட்ஸோட பெற்றோர்கள் தான் ரொம்ப முக்கியம். என்ன செய்யணும் மிஸ்ஸுக்கிட்ட கேளு, அது சம்மந்தமாக ரெடி பண்ணி கொடுத்த பெற்றோர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.